மறைந்த சூரியன் திரும்ப வந்துச்சுன்னு வைங்க, வந்தா அசர் வக்து திரும்பிடுமா? அது எப்படி திரும்புங்கிறேன்? அசர் வக்து எப்படி ரிவர்ஸ் ரிட்டர்ன் ஆக முடியும்? சூரியன் மறைஞ்சவன அசர் வக்து முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே ரசூலுல்லாஹ்வுடைய தாய் இருந்த ஈமான் கொண்டாங்கன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி கேஸ் தான். மூத்தா போயிட்டு ஈமான் கொண்டா அது ஈமான் பயன் தருமா? அப்ப உனக்கு வந்து சூரியன் அல்லாஹ் ஒண்ணு தந்திருக்கா, அது மறைகிறதுக்குள்ள நீ தொழுது ஆகணும். அதுக்குள்ள நீ தொழுவல மறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அசருடைய வக்து முடிந்து விட்டது. இது சிறப்பு, இது எக்ஸ்ட்ரா விதிவிலக்கு. இதுகளை கொண்டு சட்டம் நிலைநாட்டப்படாது, அப்படித்தான் வழங்கணும். அப்ப இது மாதிரி நிறைய வந்து குழப்பங்கள் அதுல இருக்குது என்று இப்னு தைமியா அவர்கள் தம்முடைய நூல்ல வந்து அடுக்கடுக்கு கேள்வியா வைக்கிறார். இந்த Hadhees ஐ எழுதி வச்சுவிட்டு இந்த சம்பவத்தை எழுதிட்டு என்ன கேட்கிறாரு? அப்ப ஒரு மனிதன் வந்து சூரியன் மறைந்த சூரியன் திரும்பவே உதிக்குது என்று வைத்துக் கொள்வோம். எப்போது அது மறைந்து விட்டதோ அப்போதே அதனுடைய வக்து முடிந்து விட்டது. திரும்ப வந்த காரணத்தினால் மார்க்க அடிப்படையில் அசருடைய நேரம் எப்படி திரும்ப வரும்? மறைஞ்சிருச்சு, அப்படித்தான் உலகம் பூரா அப்படி முடிவு பண்ணியிருப்பான். அது எப்படி சரியா வரும்? அதனால கேட்கிறார், அவரே கேட்கிறார், அப்படி சூரியன் திரும்பி வந்துருச்சுன்னு சொன்னா நோம்பாளியுடைய நிலைமை என்ன? அவன் என்ன செய்வான்? அவன் நோம்பு முடிஞ்சு போயிருமா? இப்ப ஏற்கனவே நோம்பு திறந்து விட்டான்ல, சூரியன் மறைஞ்சதை வச்சு. இந்த கேள்வி நான் கேட்கல, இதெல்லாம் இப்னு தைமியா தான் கேட்கிறாரு. அதே மாதிரி என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அசர் தொழுகை தவறி பேருக்கு கந்தக்கு போறல, அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியா வந்து சூரியன் திரும்பி வரல அப்படின்னு இப்னு தைமியா கேட்கிறாரு. அவரே மறுபடியும் கேட்கிறாரு, இது வந்து வழக்கத்திற்கு இல்லாத, வழக்கத்துல இல்லாத ஒரு அதிசயமான உலகத்தை எல்லாம் பாதிக்கிற ஒரு சம்பவம். இப்படி ஒண்ணு நடந்திருக்குமே ஆனால் ஒரு ஆள் ரெண்டு ஆள்னு அதை அறிவிக்க மாட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் அறிவிச்சிருப்பாங்க. உலகத்துல ஒரு சம்பவங்க, நம்ம வீட்டு இந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவம்னு வைங்கள, இங்க நடந்த ஒரு சம்பவத்தை ஒரே ஒரு ஆள் அறிவிக்க முடியும். இப்ப நடக்கிற, இப்ப ஏதோ சம்பவம் நடக்குது, இந்த சபையில இப்ப ஏதோ நடக்குதுன்னு வைங்களேன், இந்த உள்ளுக்குள்ள மட்டும் 300 பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, வெளியில உள்ளவங்களுக்கு வேணா தெரியாது. இந்த 300 பேர்ல வந்து ஒரு ஆள் தான் வெளியில போய் சொல்ல முடியுமா? ஒரு 5 பேரா சொல்லியிருப்பாங்க. ஆனா சூரியன் மறைஞ்ச சூரியன் திரும்பி உதிக்கிறதுங்கிற அப்படியா அந்த ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் பார்த்திருப்பாங்க. இங்க உள்ளவங்க மட்டும் பார்த்திருக்க மாட்டாங்க. மஸ்ஜித் நபவியில அவங்கவுங்க வீடுகள்ல உள்ளவங்களும் பார்த்திருப்பாங்க. அப்படி மறைஞ்ச மாதிரி இருக்கும், வெளிச்சம் வரும். எங்க பார்த்தாலும் அது எப்படி வருது? அதுல மலைகள் மீது சூரியனுடைய வெளிச்சம் பட்டுச்சான், சுவர்கள் எல்லாம் சூரியனா தெரிஞ்சான், எங்க பார்த்தாலும் வெளிச்சம் ஆயிருச்சான். அப்படி எல்லாம் ரிவர்ஸ் ஆச்சுன்னு அந்த சம்பவத்துல சொல்றாங்க. இப்படி எல்லாம் நடந்தா மதீனாவுல உள்ள அத்தனை மக்களும் பார்த்திருப்பார்கள். மதீனாவுக்கு மட்டுமா அந்த சூரியன்? அக்கம் பக்கத்துல உள்ள அவ்வளவு பேர் பார்த்திருப்பாங்க. உலகமே பார்த்திருக்குமே, உலகம் முழுசுமே நினைச்சிருக்கேன். அங்க ஒரு மணி நேரத்துக்கு ரிவர்ஸ்ல வந்துச்சுன்னு சொன்னா எல்லா ஊர்லயும் ஒவ்வொரு 12 மணிக்கு லொகர் தொழுது உட்கார்ந்துருப்பான். 12:30 மணிக்கு அவனுக்கு 11:30 மணி ஆயிருப்ப.
அப்படி ஆகுமா இல்லையா? ஒரு ஊருக்கு ஆச்சுன்னு சொன்னா, ரிவர்ஸ்ல ஆச்சுன்னு சொன்னா எல்லாருக்கும் ஆகும் இல்லைங்க. 6 மணியா இருந்தவன் 5 மணிக்கே வருவான், 5 மணியில இருந்த ஒருத்தனுக்கு 4 மணியா போகும், 4 மணியா எவன் இருந்தாலும் அவனுக்கு 3 மணியா போயிரும், 3 மணியில எவன் இருந்தாலும் அவனுக்கு 2 மணியா போயிரும், 2 மணிக்கு எவன் இருந்தாலும் அது அவனுக்கு 1 மணியா போயிரும், 1 மணியில எவன் இருந்தாலும் அவனுக்கு 12 மணியா போயிரும். தொழுதுட்டு நிப்பான், மறுபடியும் பார்த்தா 12 மணியா இருக்கும். ஏடா சூரியன் லோகர் தொழுது விட்டோம், லோகர் செல்லுமா செல்லாதா? எவ்வளவு குழப்பம் இது ஏற்படும் உலகத்துல. இப்படியா நடத்துவான் அல்லாஹ்? இது என்ன மேட்ரு இது? மறந்துட்டு பிந்தி தொழ வேண்டியானே, இதுக்காக வேண்டி எதுக்கு சூரியனை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. என்ன இதெல்லாம் கதையோ நம்புற மாதிரி வேணாமா, ஒரு பொருத்தமா சொல்ல வேணாமா? பொய்ய சொன்னாலும் இப்படியா சொல்றதுன்னு கேட்கிறாரு. இது இட்டு கட்டப்பட்டது கட்டுக்கதை, பச்சை பொய், இது சில பேர் ஆதரிக்கிறார்கள் சொல்லி கடுமையான முறையில அவர் சொல்றார். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சந்திரன் பிளந்ததுங்க. சந்திரனை வந்து பிளந்து காட்ட சொல்லி கேட்டாங்க. உங்க சந்திரனை பிளந்து காட்டுங்க, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீங்கல்ல, சந்திரனை ரெண்டா பிளந்து காட்டணும். இது எப்ப நடக்குது? நள்ளிரவு நடக்குது. நள்ளிரவு நடக்கிறது வந்து அதிகமான பேர் பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதை அறிவிக்கிறவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இது பட்டப்பகலில் நடக்கிற சம்பவத்தை அறிவிக்கிறது ஒரு அஸ்மா மட்டும் அறிவிக்கிறாங்க. ஆனால் சந்திரன் பிளந்த சம்பவம் இருக்க அதை அறிவிக்கிறாங்க 10க்கு 20க்கு மேற்பட்ட சஹாபாக்கள். புகாரி, முஸ்லிம், திருமதி ஆதாரப்பூர்வமான நூல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லாரும் தூங்குற நேரம், எல்லாரும் தூங்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் நிகழ்த்தி காட்டிய ஒரு அற்புதம், சந்திரனை பிளந்து காட்ட சொன்னாங்க. நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீல, அது சந்திரனை ரெண்டா பிளந்து காட்ட சொல்லு. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, ரெண்டா பிளந்தது. பிளந்ததுன்னா என்ன அர்த்தம்? அப்படி அறுத்தா அப்படியே ஒரு கோடு இருக்கும்ல, அந்த மாதிரி பிளந்துகிட்டு ஒரு துண்டு ஒரு துண்டுலாம் வரல, ரெண்டு துண்டு அப்படி தெரிஞ்சது. அது வந்து Quran ல கூட அப்படி இருக்குது. சூரத்துல் கமர்னு ஒரு சூறாவே இருக்குது. இக்தரபத்தி சாத்து வன் ஷக்கல் கமர், கியாமத்து நாள் நெருங்கி விட்டது, சந்திரன் பிளந்து விட்டது. அது Quran ல எல்லாம் சொல்லி காட்டுறான். சஹாபாக்கள் நிறைய அறிவிக்கிறாங்க. இப்னு தைமியா கேட்கிறாரு, நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவத்தை ஏராளமானவர் அறிவிச்சிருக்கிறாங்களே, பட்டப்பகல்ல நடந்த இந்த சம்பவத்தை யாரும் அறிவிக்கலங்கிறார். சூரியன் மறைஞ்ச சூரியன் திரும்பி வந்தது என்பது வந்து அசர்ல வருது, எல்லாரும் முடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நடக்குது. ஊரே உலகமே முடிச்சுக்கிட்டு நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரே ஒரு பொம்பளை அறிவிச்சதா சொல்றீங்க. அஸ்மாங்கிற ஒரு அம்மா. உலகத்துல யார் அபூபக்கர் அறிவிக்க காணா, உமர் அறிவிக்க காணா, அது சம்பந்தப்பட்ட அலி கூட அறிவிக்க காணா, யாருமே இதை அறிவிக்க காணா. நள்ளிரவில் நடந்த சந்திரன் பிளந்த அந்த சம்பவத்தை வந்து ஏராளமான சகாபாக்கள் அறிவிக்கிறாங்க. ஏன்? அது ஒரு அதிசயம். அது வந்து எப்படி இருந்தாலும் எல்லாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க, யாராவது நாலு பேர் பார்த்திருப்பாங்க. அதனால அப்படி ஒரு சம்பவம் அதெல்லாம் அதை அறிவிக்கிற அளவு கூட இதுல இல்லையேன்னு கேட்கிறார். இந்த சந்திரன் பிளந்ததுக்கு வந்து உலக அந்த சந்திரன்லயே ரெக்கார்டு இருக்குது. அவங்க தான் அந்த ஆம்ஸ்ட்ராங் போய் எடுத்தான்ல படம். ஏன்னா சந்திரன் பிளந்தன்னு ஒருத்தர் முழிப்பாங்க, சந்திரன் இப்படி பழக்கம் உண்டு. Islam த்துல ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்ந்ததாக Islam சொல்லுமே ஆனால் அதுக்கு தடயங்களை விட்டுட்டு தான் போயிருக்கும். உங்களை நம்புறதுக்கு அல்லாஹ் வந்து குழப்ப மாட்டான். அந்த சந்திரன்ல ஆம்ஸ்ட்ராங் இறங்கணும்னா படம் எடுத்து அனுப்புனான். அந்த படத்தை எடுத்தவொடனே ஒரு டைரக்ஷன்ல பார்க்கும் பொழுது சந்திரன்ல அப்படி கோடு இருக்கும். அறுத்த ஒரு ஆப்பிள ரெண்டு அறுத்து மறுபடியும் சேர்த்தீங்கன்னா எப்படி வட்டமா ஒரு ஒரு இது மாதிரி இருக்குமோ அதே மாதிரி சந்திரன்ல ஒரு டைரக்ஷன்ல, எல்லா டைரக்ஷனும் இல்ல, ஒரு டைரக்ஷன்ல இருக்குமோ அப்படி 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 ஒரு கோடு இருக்கிற மாதிரி, அதுக்கு அரபியன் பிளவுன்னு அதுக்கு பேரு. ஆனா அரபிகள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க சந்திரன் பிளஞ்சின்னு, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கின்ற உடனே அரபியன் பிளவுன்னு அதுக்கு பேர் வச்சிருக்கான். அந்த காலத்தில் ஆம்ஸ்ட்ராங் எடுத்து அனுப்பின புகைப்படங்கள்லயே அதெல்லாம் அந்த அந்த ரெக்கார்டுகள் காணப்பட்டுச்சு சந்திரன்ல இறங்கின பிறகு. சரி, அதனால என்ன சொல்றாருன்னு கேட்டா இப்னு தைமியா கேட்கிறாரு, இது வந்து பட்டப்பகல்ல நடந்திருக்கிறது, நடந்து இருக்குமேயானால் இது வந்து நிறைய பேர் அறிவிச்சிருப்பாங்க, அப்படியும் இல்லை, அதனால இந்த சம்பவம் நடந்திருக்க சான்ஸே கிடையாது. மறைஞ்ச சூரியன் திரும்பி உதிக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் ஏற்படவே இல்லை. அதனால நாட்டுக்கோ உலகத்துக்கோ எந்த ஒரு நன்மையும் ஏற்படல. அதனால அலிக்கு கூட ஒரு பெரிய நன்மை ஏற்படல. அவர் என்னதான் சூரியன் உதிச்சு தொழுதா கூட அவர் அசர வக்துல தொழுகலாம், மறைஞ்சிருச்சு ஒரு தொழுகலாம், தான் சட்டம். சூரியன் திரும்பியே உதிச்சு இருக்கட்டும், அதனாலே தொழுதுட்டு போறாரு. அவர் எங்க தொழுதாரு? சூரியன் மறையிற தொழுதாருன்னு கொஸ்டின் இருக்கதானே இது. அவருக்கு அதுல நன்மை கிடையாது, அவருக்கு நன்மை இல்லை, உலகத்துக்கு நன்மை இல்லை, யாருக்கு நன்மை இல்லை. இன்னும் சொல்ல போனால் குழப்பம் தான் இருக்கிறது, கேடுதான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படி இருக்கவில்லை. ஒன்னே ஒண்ணு இருக்கிறது. இது மாதிரி ஒரு இன்னும் சொல்ல போனா அபு ஹனீஃபா இமாம் அவர் என்ன பண்றாரு, பைத்தியம் விளையாடுறீங்க நம்பர் மாதிரி இருக்கான்னு இருக்கிறார். அபு ஹனீஃபா இமாம் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த மாதிரி அந்த அந்த கதையை ஒருத்தர் அறிவிக்கிறார். யார்? முகமது இப்னு நோமான் என்ற ஒரு ஆள் அறிவிக்கிறார். அவர் போய் கேட்கிறாங்க, ஏன்னா யார் உனக்கு சொன்னா இதை மறைஞ்ச சூரியன் உதிச்சிங்கிறது யார் சொன்னா, கொஞ்சமா ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு அபு ஹனீஃபா இமாமே அப்செக்ஷன் பண்ணதான் சொல்றாங்க. ஆனா ஹனபிகள் தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இதை Bayan ல பண்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுக்காக வேண்டி அந்த மறைந்த சூரியனை எல்லாம் உதிக்க வைத்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஒன்னே ஒண்ணு நடந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடி ஒரு நபிக்காக வேண்டி ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. அது கூட மறைந்த சூரியன் ரிப்பீட் ஆகி வரல, சூரியன் மறைவது லேட்டானது. ஒரு நபிக்காக வேண்டி அவர் ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வேலையை முடிக்கணும்னு அல்லாஹ் விரும்புறான். அதுக்காக என்ன பண்ணான்னு கேட்டா, மறைந்த சூரியனை உதிக்க வைக்காம 5:30க்கு மறையணும்னா 5:30யாவே இருக்குது. உதாரணத்துக்கு 5:30 மணிக்கு மறையும்னு சொன்னா அந்த 5:30 மணிக்கு எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. இதுல எந்த சட்ட சிக்கலும் வராது, யாரும் குழப்பம் ஏற்படாது. மறைஞ்சோன்னு நோம்பு திறக்க போறான், எல்லாரும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறக்க போறான், அவ்வளவுதான். எல்லாரும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திறக்க போறான். போயிட்டு டிபேட் சொன்னா தான் குழப்பம்லாம் வரும். போகாமலே இப்படி நின்றுச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் நேரம் கூடுதலா பசியா இருப்பான் எல்லாரும், அவ்வளவுதான். நோம்பு திறக்கிறோம் என்ன செய்வான், ஒரு நேரம் இப்படி நின்றுட்டே இருக்க நினைச்சிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன சூட்சமன்னு வழங்காது, அவன் ஏதோ நேரம் போல போல இருக்கு, நமக்கு தான் போக அப்படி தெரியுது போல இருக்குன்னு நினைச்சிட்டு பேசாம இருந்துருவான். அது என்ன வந்திருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரில நீங்கள் பார்க்கலாம், 3124 அதுல வருகிறது. ஒரு நபி யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அந்த நபியுடைய பேர் என்னங்கிறது வந்து யூஷா என்று சொல்லி முஸ்னத் Ahmed ல வருது. இந்த புகாரில் வரக்கூடிய Hadhees ல வந்து பேர் வரல. யூஷானா ஜோசுவான்னு சொல்லுவாங்க அவங்க, ஜோசுவா யோசுவான்னு சொல்றாங்க இல்லையா பைபிள்ல. அந்த ஜோசுவாங்கிற மூசா நபியுடைய சீடர், மூசா நபியுடைய சீடர்னு சொல்லக்கூடிய ஜோசுவா என்று சொல்லப்படக்கூடியவர் தான் நம்மள வந்து யூஷா என்று சொல்லுவாங்க. இந்த யூஷா என்பவர் வந்து அந்த கூடவே மூசா நபியோட போவார்ல, மீனை தூக்கிட்டு போவார் பாருங்களேன், இந்த ஹிலர் நபி சம்பவம்லாம் வருமே, அவர் தான் இவர் யூஷாங்கிறவர்.
அவரை வந்து என்ன செய்யறாரு, மூசா நபிக்கு பிறகு அந்த சமுதாயத்துக்கு தலைமை தாங்கி அவர் ஒரு போர்க்களத்தில் யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறார். யுத்தம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர்